Just to start. இல்ல கோல்டு காட்டுது. கோல்டுல இருக்கு நீ.
ஆமா.
வந்துட்டான், எனிமி வந்துட்டான்.
என்னடா எல்லாம் நான் கேட்டுக்கிறாங்க.
நீ தானா கைட்ட.
நான் இல்லடா. என்கிட்ட இருக்கிறான் எனிமி.
நீ எங்க இருக்கிற ஃபர்ஸ்ட்?
ஒருத்தனா
ஏய் என்கிட்ட வாடா, ரெண்டு பேரா.
இதோ வந்துட்டேன். எங்கடா?
ஏய் மெயின்டைன் பண்றா. என்கிட்ட சுத்தமா இது லைஃப் இல்ல. நீ நாக் ஆயிட்டே என்னதான் கார்னர் பண்ணி வந்துருவான் சொல்லிட்டேன்.
அவன் ஓடி போயிட்டான்.
இன்னும் ஒருத்தன் தான், ஒருத்தன் தான், ஒருத்தன் மட்டும்தான்.
கிருஷ்ணன்.
அஷ்டியா? அவ்வளவுதான் விடு. நீயும் ரெண்டு கிலோ அடிச்சுக்கிறியே.
ம். ரெண்டு நாள் கஷ்டம்.
ஏய் நீ தானா அந்த ரெண்டு டவுன் பண்ணுத?
ஆமா.
ஓசி கில்லு நான் தானே ஏறி அடிச்சேன்.
நான் ஏறியாச்சேன்.
ஏ பா, ஏ மேல இருக்குடா ஒரு பொண்ணு. பொண்ணா பையனான்னு தெரியல.
ம்.
இங்க இல்ல, வெளிய. அவன் மட்டும்தான். ஓ ஃபுல் டேமேஜ். மேல இருந்து இறங்குற படிக்கலாம்டா, எட்டு போடா.
போய் தான்டா இருக்கிறேன், இருடா.
அது அர்றா, அவள் தான்டா.
Triple takedown.
என்னோட ரெண்டு கி- மூணு கில் லீடிங்ல வந்துட்டுக்கிறியே. சரி எனக்கு கண்ணு ஏதாச்சும் வாங்கிதா.
ம். என்ன வேணும்?
ரெக்வஸ்ட் குத்தம் பேரு.
அவ்வளோதான் முடிஞ்சது.
அதான் ஒண்ணு போதும், ஒண்ணு நான் வாங்கிப்பேன். ஏ அது மட்டும் அக்செப்ட் குடுறா.
முடிஞ்சிச்சுடா காயினு.
ஒன்னாண்டு இல்லையா? தூக்குனாலே எட்டு இது நல்லா ஹ- இது தூக்கு.
ம்.
தலை மேல கிள மேல போட்டுரு போகுது டிராகனு.
என்னடா இது ஆர்டர் என்னது அது?
ஏர்டிராப் தான். ஏ வாடாடி. ஏ எனிமே அங்கேயே இருக்கான்டா, விடுவாங்க பத்தியா?
ம்.
அந்த இடத்துல இருக்கிறான் பாரு.
நான் கீழே போகிறேன் இப்போ.
சுத்தின்னு போ.
சரி,
பாத்தியா?
அங்கேயே இருக்கான்டா.
எல் எல்லாரும் டவுனு. ஒருத்தன் தான் அங்க இருக்கான், எல்லாரும் அங்க சொன்னேன்.
Double takedown.
இவன் ஜீரோ கில் ஜீரோ டேமேஜ்ல இருக்கிறான். இப்பயும் அதே தான் பண்ண போறான்.
வாய்ப்பே இல்லை. மத் அங்கே ஒருத்தக்கிறானே முல்லையில.
அளவா சுத்து போட்டாங்க. சுத்து போட்டாங்க பாரு. எம்பி ஃபார்ட்டி நூத்தி நாற்பது தான். எட்டு எட்டு.
நானும் அதே தான் எடுத்துன்னுக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஏறலாமா?
ஸ்ட்ரெயிட்டா யாருன்னா அடிச்சிருவாங்க.
இங்கே ஏன்னா நின்னுக்கிறேன்?
கீழே இருந்தா போலாம். அவங்க எப்படி வந்திருப்பாங்க மேலேக்கு.
ம்.
First Doom.
ஏன் அடிச்சானா?
என்னடா
உள்ள இருக்கிறான் பாரு.
Double takedown.
MP forty சும்மாவா?
எங்கேயா அடிச்சுன்னுக்கிறியா?
Takedown.
இருக்கிறான் பாரு, அச்சிரு அச்சிரு.
எம்பி ஃபார்ட்டிடா, அப்படிதான் தெரியும் உனக்கு.
Triple takedown.
ம். இது எம்பி ஃபார்ட்டி செட் ஆகாதுல்ல
புரியல.
இந்த மேட்ச்.
நேத்து ரூம் மேட்ச் கிளாஸ்ல மணி போக்குறத ஆடுறான்டா, தலையிலே அடிக்கிறான்.
ம். ஆ.
இப்பதான் தெரியுது பார்த்தா சென்சிட்டிவிட்டி இரநூறு குத்துட்டுருக்காங்க.
ஆ. ம்.
ஹேக் யூஸ் பண்ணி ஆடுற மாதிரியே இருக்குது அவனுக்கு.
ம்.
யார்ரா அதுக்குள்ள?
First Doom.
ஏய் எனிமிடா அந்த சைடு.
இந்த சைடு இந்த சைடு
அந்த சைடு ஏறுறான், ஏறுவான் பாரு.
இந்த சைடு ஏறுறது இல்ல இருக்குடா.
இறங்கிட்டான் வா.
அந்த பொண்ணு ஏறிச்சுடா.
ம். ஆமா ஏறிச்சு ரே. வா என் பின்னாடி வா அப்படியே.
Takedown.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ம்.
அவ்வளோதான், இன்னொரு டவுனு.
Double takedown.
ஏ டே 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 இன்னொரு கில் நான் மட்டும் நான் அடிச்சிருந்தா. டேய் ஏசுடா சொட்ட.
Takedown.
ஏய் நீ அடிக்காதடா,
டேய் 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 உள்ளடா வாடா வாடா வாடா.
அடிக்காத அடிக்காத, நான் பாத்துக்கிறேன்.
அட்ரா.
ஏசு
அப்படியே ரெடி.
சொன்னம்ல.